யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு வசனங்களை நம்ம யாராவது ஒருவர் வாசிக்கலாம்.
அப்பொழுது இயேசு, பக்கம் நூத்தி ஐம்பத்தி ஏழு. அப்பொழுது இயேசு தம்முடைய தாயை அருகே நின் தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
வாசிக்கப்பட்ட இந்த வசனத்தை ஆண்டவர் தாமே சிலுவை சிந்தனைகளுக்கு நேராய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாய் வாழ்ந்த பொழுது அவருக்கு பனிரெண்டு சீஷர்கள் இருந்தார்கள். இதை யாவும் நாம் அறிந்ததுதான். அந்த சீஷரிலே ஒருவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்து அவன் அப்படியே போய்விட்டான். மீதி பதினோரு சீஷர்களும் அவரோடு இருந்தார்கள். ஆக மொத்தம் பனிரெண்டு சீஷர்களும் இந்த கல்வாரி சிலுவைக்கு வரும் முன்னதாக வரை அவர் கூடவே இருந்தார்கள். அவருடன் மூன்றை வருடம் மிகுந்த உற்சாகத்தோடு அவர் அவர் செய்த ஊழியத்திலே உடன் இருந்த சீஷர்கள், அவர் செய்த அற்புதங்களை பார்த்த சீஷர்கள், அவர் செய்த அற்புதங்கள் மூலமாய் அவரை மகிமைப்படுத்தின சீஷர்கள், மிகுந்த வைராக்கியமாய் அவரோடு சேர்ந்து இந்த ஊழிய பாதையிலே பயணித்த சீஷர்கள். இப்படிப்பட்ட சீஷர்கள் அந்த கல்வாரி சிலுவை பாடுகள் மத்தியிலே நாம் இங்கே வாசிக்கிறோம். அந்த இருபத்தி ஆறாம் வசனத்தின் முதல் வதி வரியை நான் மீண்டுமாய் வாசிக்கிறேன். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பான சீஷனையும் கண்டு. இந்த வாசித்த இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், சீஷனையும் கண்டு என்று நாம் வாசிக்கிறோம். அப்படி என்றால் பனிரெண்டு சீஷர்கள் இந்த இடத்திலே இங்கே ஒருவன் மாத்திரமே மீதியாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு சில வசனங்களை நாம் வாசிக்கலாம். அதே யோவான் எழுதின புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் அதில் அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு வசனங்களை வாசிக்கலாம்.
அப்பொழுது இயேசு பன்னிருவரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ என்றார். சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே.
இங்கே பார்க்கிறோம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த சீஷர்களை பார்த்து கேட்கிறார். ஒரு சிலர் அவரை விட்டு பிரிந்து அவரை அவரை பின்தொடர்ந்த ஒரு சிலர் அவரை விட்டு பிரிந்து போன உடனே தன்னுடைய அன்பாயிருந்த அந்த சீஷர்களை பார்த்து கேட்கிறார், நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்கள் என்று. உடனே இங்கிருந்து பதில் வருவதை பார்க்கிறோம், நாங்கள் யாரிடத்திலே போவோம் என்று. அப்படி என்றால் நாங்கள் உம்மை உம்மை விட்டு எந்த சூழ்நிலையில் நாங்கள் பிரிந்து போக மாட்டோம் என்று அங்கு அந்த சீஷர்கள் ஆண்டவருக்கு வைராக்கியமாய் வீரவசனம் பேசுகிறார். இன்னும் ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறு முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கலாம்.
அதற்குப் பேதுரு, நான் உம்மோடே மரிக்க வேண்டியதாய் இருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றான். சீஷர்கள் எல்லாரும் அப்படியே சொன்னார்கள்.
இங்கே பார்க்கிறோம், இங்கேயும் ஒரு வீர வசனத்தை நாம் பார்க்கிறோம். நாங்கள் மரிக்க வேண்டியதாக இருந்தாலும் உம்மை மறுதலித்து விட்டு நாங்கள் போக மாட்டோம் என்று கூறுகிறார் கூறுகிற சீஷனை பார்க்கிறோம். ஆனால் இப்படியாய் வைராக்கியமாய் இருந்த சீஷர்கள் இப்பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரியிலே தொங்கும் பொழுது யாருமே இல்லாதவராய், அந்த ஒரு சீஷனை தவிர யாருமே இல்லாதவராய் இங்கே நிற்கதியாய் தொங்குவதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே எவ்வளவு உரிமையாய், எவ்வளவு பாசத்தோடு, எவ்வளவு நெருக்கமாய் பிணைக்கப்பட்டிருந்த இந்த சீஷர்கள் ஒருவன் கூட இல்லை, அந்த ஒரு சீஷனை தவிர. அங்கே இன்னொரு வசனத்தை கூட நாம் வாசிக்கலாம். அதே மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறை வாசிக்கலாம்.
ஆகிலும் தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற வசனங்கள் நிறைவேறும்படி இவைகளெல்லாம் சம்பவிக்கிறது என்றார். அப்பொழுது சீஷர்கள் எல்லாரும் அவரை விட்டு ஓடிப்போனார்கள்.
இங்கே பார்க்கிறோம், சீஷர்கள் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள். எவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலை, எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவையிலே தொங்கியிருப்பார் என்று பாருங்கள். தான் வாழ்ந்த காலத்திலே தன்னுடைய சுற்றி இருந்த ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, தன்னுடைய சீஷர்களுக்கும் மிகுந்த ஆறுதலாய், சீஷர்களுக்கும் மிகுந்த ஆதரவாய் இருந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன் சிலுவையிலே தொங்கும் பொழுது ஒரு ஆறுதலும் ஒரு ஆதரவும் சொல்வதற்கு தன்னுடைய அன்பான சீஷர்கள் யாரும் இல்லாதவராய் தொங்குவதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் இங்கே நாம் பார்க்கிறோம், அந்த முன் முதலாவதாக வாசித்த அந்த யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழை வாசிக்கலாம்.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
தனக்கென்று ஆறுதல், தனக்கென்று ஒரு ஆதரவு இல்லாத அந்த நேரத்திலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தனக்கு முன்பாக நின்ற தன் தாயையும் தனக்கு முன்பாக நின்ற தன்னுடைய அன்பாயிருந்த அந்த சீஷனையும் பார்த்து ஒரு ஆறுதலான வார்த்தையை பேசுகிறார். இதோ உன் தாய், இதோ உன் மகன், இனிமேல் இவன் உன்னை பராமரித்துக் கொள்வான், இனிமேல் இவன் உன்னை பார்த்து கொள்வான் என்ற ஒரு ஆறுதலான வார்த்தையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே பேசுகிறார். யோவானுக்கு ஆறுதலாய் மரியாளையும் மரியாளுக்கு ஆதரவாய் யோ யோவானையும் அங்கே நியமிக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் நீங்களும் நானும் ஆறுதலற்று சமாதானமற்று அலைந்த வேளையில் எல்லாவற்றிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருந்து நம்மை தேற்றி, பிரியமான வேலை பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் அவருடைய சமாதானத்தை நமக்கு தந்தவராய் அந்த கல்வாரி சிலுவையிலே தொங்கினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி மூன்று இல்லை ஆறாம் வசனம் என்று நினைக்கிறேன். ஆறாம் வசனத்தை வாசிக்கலாம்.
நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழிதப்பி திரிந்து அவனவன் தன் அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார்.
இல்லை, மேலே உள்ள வசனம், மேலே உள்ள ஐந்தாம் வசனம்.
நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு.
சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே பார்க்கிறோம், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை. அந்த கல்வாரி சிலுவையிலே அவருக்கு ஆறுதலாய் இல்லாத பொழுதும், அவருக்கு ஆதரவாய் யாருமே இல்லாத பொழுதும், நம்முடைய சமாதானத்தை முன்னிறுத்தி, நம்முடைய அந்த ஆறுதலை முன்னிறுத்தி, பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த கல்வாரி சிலுவை அவர் அன்போடு ஏற்றுக்கொண்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, மாத்திரமல்ல, அங்கே நாம் பார்க்கிறோம், ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரியாளுக்கு இந்த உலக பிரகாரமாய் ஒரு மகனாய் இருந்த அந்த ஸ்தானத்தை ஒரு ஒரு சீஷனுக்கு, தன் அன்பாயிருந்த ஒரு சீஷனுக்கு அந்த ஸ்தானத்தை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய ஆண்டவர் பிதாவாகிய தேவனுடைய குமாரன் என்கிற அந்த மிகப்பெரிய ஸ்தானத்தை அந்த கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காய் எனக்காய் நமக்கு தந்தார். இங்கே மரியாளுக்கு தன்னுடைய தன்னுடைய மகன் என்ற ஸ்தானத்தை அந்த சீஷனுக்கு கொடுத்தாரோ, அதே போல அதைவிட மேலாக பிதாவாகிய தேவனுடைய குமாரன் என்கிற ஸ்தானத்தை உங்களுக்கும் எனக்கும் அந்த கல்வாரி சிலுவையிலே தந்தார். அதைத்தான் ஒரு வசனத்திலே வாசிக்கிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கலாம்.
அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
எந்த சூழ்நிலையிலும் அவரை அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய நிலைமை நமக்கு இல்லை. ஆனால் அந்த கல்வாரி சிலுவை பாடுகளுக்கு மூலமாக நம்மை அவருக்கு மகனாக, நம்மை அவருக்கு மகளாக தெரிந்து கொண்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதற்கு பின்பு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அடைந்த பாடுகளுக்கு அளவே இல்லை. இப்பொழுது நாம் பாடிய பாடலின்படி இவையாவும் எனக்காக என்று பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், அவ்வளவு பாடுகள், அவ்வளவு அவமானங்கள், அவ்வளவு பரியாசங்கள், அவ்வளவு கேலிகள், அவ்வளவு நிந்தைகள் எல்லாவற்றையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் பெற்றுக்கொண்டவராய் உங்களை பிதாவினுடைய பிள்ளைகளாய் மாற்றும்படியாக, என்னை பிதாவுடைய பிள்ளைகளாய் மாற்றும்படியாக அவர் இருந்த ஸ்தானத்தை நமக்காய் விட்டு கொடுத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதை நாம் உள்ளளவாய் எண்ணி பார்ப்போம். அந்த வசனத்திலே ஆண்ட மீண்டுமாய் அந்த முதலாவது வாசித்த அந்த வசனத்தை வாசிக்கலாம். யோ
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்த நோக்கம் நாம் யாவரும் அறிந்திருக்கிறபடி அவர் பாவிகளை ரட்சிக்க இந்த உலகத்திலே வந்தார். பாவிகளாய் இருந்த உங்களையும் என்னையும் மீட்டுக்கொண்டு பிதாவோடு ஐக்கியப்படுத்தும்படியாக இந்த உலகத்திலே வந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் மனிதனாய் பிறந்தார். மனிதன் மணி இரண்டு ஆணும் பெண்ணும் இணைந்து உருவாகிற அந்த காரியத்தின் மூலமாக இல்லாதபடிக்கு ஆவியானவருடைய துணையாய் அவர் இந்த உலகத்திலே ஒரு தெய்வனாகவும் மனிதனாகவும் பிறந்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக வேளைகளிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாயோடு உரையாடிய போது மிகுந்த பந்தம் இல்லாதவரைப் போல, மிகுந்த பிணைப்பு இல்லாதவரைப் போல தான் பேசியிருப்பார். ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன என்று கேட்டிருப்பார். இப்படியாய் நாம் வாசிக்கிற ஒரு சில வசனங்களிலே அந்த தாயோடு பேசின பொழுது ஒரு இந்த உலக பந்தம் இல்லாதவரைப் போல தான் பேசியிருப்பார். ஆனால் இந்த கல்வாரி சிலுவையிலே தான் மரிக்கிற வேளையிலே தன்னுடைய தாயை பராமரித்துக் கொள்வதற்காக, தன்னுடைய தாயை அரவணைத்துக் கொள்வதற்காக, தன் தாயை தனக்கு பிறகு பார்த்து கொள்வதற்காக இந்த உலகத்திலே ஒரு ஒரு தன் தான் அன்பாயிருந்த சீஷனை நியமித்து செல்வதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பார்வையிலே அந்த மரியாள் ஒரு மனுஷிதான். ஆனால் ஆண்டவராகிய மரியாளுடைய பார்வையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிள்ளை என்ற உணர்வோடு தான் அங்கே நின்றிருப்பார். தன்னுடைய பிள்ளை இவ்வாறாய் அடிக்கப்படுகிறார், தன்னுடைய பிள்ளை இவ்வாறாய் கஷ்டப்படுகிறான், தன்னுடைய பிள்ளை இவ்வாறாய் நிந்திக்கப்படுகிறான் என்ற உணர்வோடு தான் இருந்திருப்பார். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதை பற்றியெல்லாம் சிந்திக்காதபடிக்கு, ஸ்திரீயே, இவன் உன் மகன் என்று தன்னுடைய தாயினுடைய பொறுப்பை, தான் பெற்றிருந்த பொறுப்பை தான் அன்பாயிருந்த சீஷனிடத்திலே ஒப்புவித்தவராய் இந்த உலகத்திலே அவர் கடந்து போவதை பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், எவ்வளவு ஒரு நல்ல கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஆறுதலின் கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பராமரிக்கிற தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அவரோடு அவரை குமாரனாய மாற்றியிருக்கிற கர்த்தர். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட உணர்வு உங்களுக்கும் எனக்கும் இருக்கட்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சிலுவை பாடுகள் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக விஷயங்களை போதிக்கிறது. அந்த சிலுவை பாடுகளில் தான் ஜீவன் இருக்கிறது. அந்த சிலுவை பாடுகள் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நம்மை இணைக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, முன்பே சொன்னது போல அந்த சிலுவை பாடுகள் தான் உங்களுடைய என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஆரம்ப புள்ளி. அதை மாத மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறை இப்படியான சூழ்நிலைகளை சிந்திக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, நாள்தோறும் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே அந்த சிலுவை பாடுகளை சிந்திக்க நீங்களும் நானும் கடமைப்பட்டிருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உணர்வோடு நாம் அமர்ந்திருப்போம். ஆண்டவர் தாமே உங்களுக்கும் எனக்கும் கிருபை பாராட்டுவாராக. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.